Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான பேருந்து பயணம் தான். எஸ், டி நகர்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வெளியூர்லேருந்து வர்றவங்க மெயினாக டி நகரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்படி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஷார்ட்டாக எப்படி கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணலான்றது தான் இந்த பஸ் ட்ராவலில் பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து உங்களுக்கு மூணு பஸ் அவைலபிளாக இருக்குது. B fifty one and fifty one A X and அது மட்டும் இல்லாமல் எயிட்டீன் ஜி. இந்த எயிட்டீன் ஜி பஸ் தான் உங்களுக்கு சீக்கிரமாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம்.
டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் இருக்குது. இந்த ஜி எயிட்டீன் பஸ்ஸு ஒரு தாழ்த்தள சொகுசு பேருந்தில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போது வாங்க, இந்த டி நகர்லேருந்து எப்படி கிளாம்பாக்கம் போகலான்றதை பார்க்கலாம்.
Thank you.
Women's day.
ஓயா நீ
உமன்ஸ் டேவா கொடுக்குறது யாரு?
ஹாப்பி உமன்ஸ் டே.
எல்லாரும் கொடுக்குறாங்க.
எங்களுக்கு கிடைச்சது லட்டு.
எங்களுக்கும் லட்டு.
லட்டு.
டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போது பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. பழைய மாதிரி லெஃப்ட்டு கட் பண்ணி சின்ன சின்ன லேன்லலாம் வந்து இப்போ கட் ஆகிற சீன்லாம் இல்லை. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு பிரிட்ஜுக்கு கீழேயே வழி கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு டிக்கெட் ஒரு ஆளுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன்.
இப்போது டி நகர்லேருந்து நம்ம டுவர்ட்ஸ் அண்ணா சாலை ஏறிட்டோம். பழைய மாதிரியே உங்களுக்கு பிரிட்ஜுக்கு கீழேயே பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுது. இப்போது இந்த சந்தில் போகிற வேலையெல்லாம் இல்லை, ரொம்பவே சீக்கிரமாகவே சைதாப்பேட்டை வந்து ரீச் பண்ண போகிறோம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்கு அடியில் தான் மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு. பட் ஆனால் இங்கே ஏதோ பில்லர் வேலையெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன வரப்போகுதுன்றதை.
பஸ் இப்போது ஃபஸ்ட்டு நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் இப்போ நிற்கிறது சின்னமலை பஸ் ஸ்டாப்புங்க. சின்னமலைக்கு அடுத்ததாக பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் டேர்ன் ஆகுது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்லம்மாள் காலேஜ் உண்டான வழி. செல்லம்மாள் காலேஜ் கிராஸ் பண்ணி தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். டி நகர்லேருந்து கிண்டி வரதுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அடுத்ததாக பஸ் நிற்கிறது கிண்டி பஸ் ஸ்டாப்புங்க.
கிளாம்பாக்கத்துக்கு இன்னும் ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் இந்த கிண்டியிலேருந்து கூட ட்ரெயின்லேயே போகலாங்க. கிளாம்பாக்கம் போகிறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு வழின்னு பார்த்தீங்கன்னா இந்த பஸ் சர்வீஸ் தாங்க. ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு மே மந்த்து தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் லக்கேஜ் எடுத்து டுவர்ட்ஸ் மப்சல் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். அதுக்கு இந்த பஸ்ஸு பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது அடுத்ததாக வந்து உங்களுக்கு பஸ் நிற்கிறதாங்க ஆலந்தூர் பஸ் ஸ்டாப். ஆலந்தூருக்கு அடுத்ததாக இந்த நூன் டைமில் பஸ் ரொம்பவே ஸ்பீடாகவே தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க cement road bus stop. Cement road bus ஸ்டாப்லேருந்தும் இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ அடுத்ததாக வர்றது Chromepet Saravana stores bus stop. இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தாம்பரம் மெப்ஸ் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததாக பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் bus stop. தாம்பரத்துலேருந்தும் பஸ் இப்போ வெளியே வந்துருச்சுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இரும்புலியூர். அங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்து பஸ் போயிட்டே தான் இருக்குது. இப்போது இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூரில் பிரிட்ஜ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே இந்த பெருங்களத்தூரை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக தாங்க இருக்குது. எவ்வளோ பெரிய ரோடு, எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. பஸ்ஸஸ்லாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்பவே நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக ஃப்ரீயாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ அடுத்ததாக பஸ் நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. வண்டலூர் பஸ் ஸ்டாப்பும் கிளாம்பாக்கமும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ மப்சல் பஸ் எதுவுமே தாம்பரம் போகிறது இல்லைங்க. இந்த பிரிட்ஜுக்கு அடியில் யூட்டன் போட்டு டுவர்ட்ஸ் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் விட்டுருவாங்க. அங்கேருந்தே நீங்கள் வெளியே வந்து இந்த மாநகர பேருந்து மூலமாக நீங்கள் தாம்பரம் ஆகட்டும் Chennai யோட பல்வேறு பகுதிகளுக்கு போகலாம். இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்ததுங்க. We fifty one fifty one ஏஎக்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் வேளச்சேரி கேம்ப் ரோடு எல்லாமே போயிட்டு வரணும். அதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த bus number G eighteen T Nagar to Guduvancheri போகிற பஸ் தாங்க. அதில் ஏறி தான் இப்போ கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். இங்கே கிளாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இப்போ உங்களுக்கு தாம்பரத்தில் எந்த பஸ்ஸுமே கிடையாது, எல்லாமே கிளாம்பாக்கத்துலேருந்து தான். நான் வந்து ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன். Ticket fare just thirty five rupees. ரொம்ப சூப்பரான ஜேர்னியாக இருந்தது உண்மையிலேயே. இனிமேட்டு Tnagar பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் மப்சல் வெளியூர்களுக்கெல்லாம் போனால் இந்த கிளாம்பாக்கம் வந்து இறங்கி இப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மெயின் மப்சல் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.